வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல பாரிஸில பாரிஸ் தமிழர் ஒருவருக்கு நடந்த ஒரு விடயத்தை பற்றி பார்க்க போறோம். இது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அவருக்கு கிரெடிட் கார்டுடைய பில் வந்து வந்திருக்கிறது. இவ்வளவு காசு நீங்க கட்டணும் அப்படின்னு சொல்லி. அந்த பில்ல பார்த்துட்டே வந்து அவர் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறார். காரணம் 11,000 யூரோக்கள் வந்து அவர் கட்ட வேண்டியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தால், அவர் வந்து லிமிட்ட தாண்டி வந்து வரம்பு தொகையை தாண்டி செலவுகள செய்திருக்கிறார். என்ன அப்படி செய்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால், எல்லாமே தனக்கு இஷ்டமான பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கி தள்ளியிருக்கிறார். அதுக்கு பிறகு அந்த லிமிட்ல ஒவ்வொரு டேட்டுக்கும் கட்ட வேண்டிய காச தள்ளி, தள்ளி, தள்ளி போட, போட, அந்த போட கட்ட வேண்டிய காசுக்கும் வட்டி அப்படின்னு சொல்லி, சொல்லி, சொல்லி வந்திருக்கிறது. இவர் நினைச்சிருக்கிறார் என்ன, அந்த மாரி இவர் எதுவுமே இவருக்கு அந்த ஒரு ஐடியாவே இல்லை. இப்படி இவ்வளவு தூரம் 11,000 யூரோக்கள் வந்து எனக்கு வரும் அப்படின்னு இவருக்கு ஐடியாவே இல்லாமல் செலவழிச்சிருக்கிறார். இங்க இது வழமையா நடக்கிற விடயம் தான் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப எங்களுக்கு தெரியும் இப்ப இருக்கிற வாழ்க்கை இப்ப வந்து சுத்தி வர சமூக வலைத்தளங்கள் அது இதுன்னு சொல்லி, எங்கள வந்து தொடர்ச்சியாக ஏதாச்சும் பொருட்கள வாங்குற விதமாக, இல்ல எங்களோட தலையில கட்டுற விதமாக பல விடயங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த கிரெடிட் கார்டு இதுகளுக்குள்ள இறங்குறாக்கள் வந்து மிக கவனமாக இருந்தா மட்டும் தான், நீங்கள் அதுகளிலிருந்து தப்பலாம். காரணம், அது ஒரு பயங்கர கூரான கத்தியில நடக்கிற மாதிரியான விடயங்கள். மிக கவனமாக நீங்க இருந்து, அத சரியான முறையில பயன்படுத்துற விதத்தில பயன்படுத்தினா மட்டும் தான், உங்களோட வாழ்க்கை வந்து சரியா இருக்கும். இல்லையெண்டா, இனி வேற எங்கேயாவது கடன் வாங்கி, இல்லது என்ன, இவ்வளவு வேலைக்குள்ள கஷ்டப்பட்டு அந்த காச கொண்டு போய் திருப்பி இவங்களுக்கு கட்டி, பிறகு என்ன செய்யணும்? பயங்கர மன உளைச்சல்கள், வேற பிரச்சனைகள், வேற என்ன, நீங்க உங்களுக்கு குடும்பம் குட்டின்னு இருந்தா இன்னும் அது அவையும் ஏதாச்சும் இத பற்றி வாய வைப்பினம். அது உங்களுக்கு இன்னும் டென்ஷன கூட்டும். எவ்வளவு சிக்கல்கள் வாய்ப்பு இருக்குது. சாதாரணமாக பாரிஸிலே பிரான்ஸ் தமிழர்கள் வந்து இந்த கிரெடிட் கார்டு சம்பந்தமாக பெரிய அளவில பயன்படுத்துவது இல்ல. ஆனால் இப்ப இருக்கிற இளம் ஆட்கள் வந்து கூட இதுகளுக்குள்ள இறங்கினம். அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, இந்த மாதிரியான பொருட்கள வாங்கி குவிக்கிறது தான். எங்களுக்கு தேவையில்லாத பொருட்கள கூட வாங்கிக் கொள்வோம். இதில என்ன மாதிரியான நுட்பத்த பயன்படுத்துறான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து ஒரு கிரெடிட். கிரெடிட்ன்னு சொன்னா என்ன? நீங்க கார்ட் வாங்கினோம்னா உங்களுக்கு ஒரு கிரெடிட் தொகை ஒண்ணு அங்க வரும். அத நீங்க பார்த்துட்டு ஒரு 5000மோ 10,000 யூரோக்கள்னு சொல்லி காட்டும். அதுவுமே உங்கண்ட காசுன்னு கேட்டா உங்கண்ட காசு இல்ல. ஆனா நீங்கள் எப்படி நிக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால், ஓகே இந்த கார்ட்ல இவ்வளோ காசு இந்த லிமிட்ன்னு சொன்னா 6000, 7000 யூரோ என்னட்ட உங்கள்ட்ட இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீர்கள். அதுவுமே அது உங்கண்ட காசு இல்ல. அது உங்கண்ட கடன். விளங்குதா? அப்ப நீங்க அத கடனுக்கு வாங்கி தான் பயன்படுத்த போறீர்கள். ஆனால் என்ன, உங்கண்ட காட்டுன்றபடினால உங்களுக்கு அந்த உணர்வு வராது. அப்ப வராண்ட என்ன நடக்கும்னு சொன்னா, நீங்க இஷ்டத்துக்கு அத தொடர்ச்சியாக வாங்கி பயன்படுத்த போறீர்கள். எல்லாரும் அப்படியான இடம் இல்ல. மிக கவனமாக இருக்கிறார்கள்லாம் இருக்கினம். ஆனால் என்ன, இப்படியான வேர் வழிகளும் இருக்கிறோம். அப்ப என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், இந்த சிக்கல் வந்து வரும். நீங்கள் என்ன ஒரு கட்டத்தில ஒரு வரம்பு தொகை ஒன்று வரும். அத மீறுவீங்க. அப்ப ஒரு டேட் ஒன்று வரப்படும். அந்த டேட்ட தாண்டிக்கு என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், நீங்க இவ்வளவு காசு கட்டணும். ஆனா உங்களால இப்ப உடனே கட்ட இல்லாம போயிடும். அப்ப என்ன செய்வீங்க? அந்த காசு கொஞ்சம் ஆரம்பத்தில கொஞ்சமா தான் இருக்கும். அது நீங்க அந்த வரம்பு தாண்டி அந்த டேட்ட லிமிட்ட தாண்டி டேட்டையும் தாண்டி என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், அந்த காசுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வட்டி அவன் போடுவான். அப்புறம் நீங்க அதையும் கட்ட இல்லைன்னு சொன்னா, அதுக்கு திருப்பி அப்ப போக போக என்ன வட்டி கூடி கொண்டு போகும். ஆனா என்ன சின்ன சின்ன வட்டி உங்களுக்கு தெரியாது. அப்ப என்ன கடைசியா பார்த்தா அது பெரிய ஒரு தொகை வந்துரும். அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் தான் காரணம். வேற ஒருத்தருமே இல்ல. அதனால என்ன, உங்களுக்கே அதை ஏற்க இல்லாம இருக்கும். என்ன இவ்வளவு பெரிய தொகை என்ன கட்ட சொல்லி கேட்கிறாங்களே, இவன் கள்ளர் போல இருக்கு பேங்குன்னு சொல்லி. அப்படி எதுவும் இல்ல. அவன் சரியா தான் எல்லாம் கேட்கிறான். அதெல்லாம் சரியா தான் அங்க எல்லாம் இருக்கும். என்ன காரணம்? அது அவைய வேண்ட அந்த கவலை இனம் தான் வந்து காரணம். அப்ப இதில தப்புறவனும் இருக்கிறான். எப்படின்னா, அவன் சரியா இல்ல அந்த சில பேர் எழுதி வைக்கிறவங்களும் இருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சாக்கள். இவ்வளோ தொகை, இவ்வளோ தொகை இப்படி இப்படி தான் கட்டணும். இப்படி எல்லாம் டேட் எல்லாம் போட்டு எழுதி வைப்பாங்க. அந்த டேக்கெல்லாம் கட்டி போடுவாங்க. பிரச்சனை முடிஞ்சுச்சு. இப்ப காச சரியா அந்த பட்ஜெட்டோ சரி வேற எது விடயங்களை வந்து சரியாக மேனேஜ் பண்ற அளவு திறமை உங்களுக்கு இருந்தா மட்டும் தான், நீங்க அந்த கிரெடிட் கார்டு அந்த இதுக்குள்ள போகணும். இல்லையென்டா அது ஒரு பெரிய துன்பமா தான் வந்து உங்களுக்கு முடியும். பலருக்கு ஏற்கனவே அப்படித்தான் வந்து முடிஞ்சிருக்குன்றே சொல்லலாம். பட் எங்கண்ட ஆக்கள்ல ஒரு பிரச்சனை என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னால், அந்த அடிப்படை டிசிப்ளின், அந்த ஃபினான்சியல் டிசிப்ளின் வந்து ஒரு நாளுமே இருக்கிறது இல்ல. காசை இப்படித்தான் பயன்படுத்தணும்னு சொல்லி. இப்ப உதாரணமா சொன்னா நாள கேட்டால், இது என்ட காசு, உண்ட காசு அப்படின்ற மாரி தான் கேட்பான். ஏதோ தண்ட காசுன்னு நினைப்பான். அதான் இவன் உழைச்சிட்டா உன்ட காசுன்ட்டு. நீங்க தெளிவா நீங்க உங்கள்ட்ட இருக்கிற காசு எடுத்து பார்த்தா தெரியும். அதுல அதுல பிரான்ஸுடைய பேங்குக்கு சொல்லி இந்த பேங்குக்கு தான் இந்த ரிசர்வ் பேங்குக்கு தான் இதுக்கு பொருத்தம். இது இது அதுதான் இந்த காசு. அவங்க உங்களுக்கு தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி வர முடிய. அது உங்கண்ட காசுன்னு ஒரு நாளுமே நீங்க யோசிக்காதீங்க. ஏன்னு சொன்னா அது உங்கண்ட காசே இல்ல. உங்கள்ட்ட தற்காலிகமா இருக்கிறதுக்காக தரப்பட்ட ஒரு விடயம் தான். அத நீங்க தொடர்ச்சியாக வச்சிருக்கவே இயலாது. விளங்குதா? அப்ப அப்படி இருக்கைக்க நீங்க வந்து தேவையில்லாமல் அத பிழை அந்த நீங்க என்ன பணம் சம்பந்தமாக முதலாவது உங்களோட சிந்தனைய வந்து அடிப்படையே பிழையா இருக்கிறது. நீங்க உங்கண்ட காசுன்னு நினைக்கிறீங்க. அதான் நீங்க உழைச்சிட்டன்னா அது உங்கண்ட நினைக்கிறீங்க. அதே பயங்கர பிழை. அப்ப காசுன்றது என்ன? அது வந்துட்டு போற ஒரு பொருள் தான். பட் அத பயன்படுத்துறதுக்காக உங்களுக்கு தற்காலிகமா அவன் தாரான். உண்மைய சொன்னா உங்களுக்கு ஒரு காசு தர்றதுக்கே அவன் உங்களுக்கு வட்டி வாங்குறான். உங்களுக்கு தெரியுமா? அது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. நீங்க காசு பாவிக்கிறதுக்கே நீங்க உங்களுக்கு வட்டி கட்டி கொண்டிருக்கிறீங்க இங்க. இன்ஃப்ளேஷன்ன்றதே ஒரு வட்டி தான். இப்ப ஒரு காலம் பணவீக்கம், ஒரு வருஷம் பணவீக்கம் இவ்வளோ இவ்வளோன்னு சொல்றான் தானே. அது உண்மையா உங்களுக்கு உங்களோட கண்ணுக்கு தெரியாம, உங்களோட அறிவுக்கு தெரியாமலேயே அவன் ஒரு வட்டி எக்ஸ்ட்ரா வட்டிய போட்டு இதுன்றான். என்னத்துக்குன்னு கேட்டா என்ன? அவனே காசு அடிச்சு உங்களுக்கு அறிமுகப்படுத்துறான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள. அவன் பிறகு என்ன செய்றான்? உங்கள கொண்டு உழைக்க வச்சு, உங்களோட கையாலேயே அதை ஃபுல்லா வாங்கிடுறான். திருப்பி என்ன செய்றான்? அத வாங்குறது அதாவது உங்கண்ட காசுக்கே வட்டி என்னத்துக்கு நீங்க பாவிக்கிறதுக்கு? சரி, ஆனா என்ன இத்தனைக்கும் அவன் தான் காசு. யோசிச்சு பாருங்க, தல சுத்து இல்லையா அதெல்லாம் கேட்க. எப்படியெல்லாம் அந்த காசு வந்து அவங்கள வந்து ஜெனரேட் பண்றாங்க. எப்படியெல்லாம் வந்து இது இப்படித்தானே இயங்க போகுது. இதுதான் விஷயம். இது வந்து நாங்க அவன கள்ளனன்னு சொல்லியோ, இல்ல அது என்ன இது படு மோசமா இருக்குதுன்னு சொல்லி எல்லாம் பிரயோசனமே இல்ல. இந்த சிஸ்டம் இப்படித்தான் இயங்கும். அப்படி இல்லைன்னா நீங்க உங்களோட வாட்டுல போய் தோட்டம் கொத்தி உங்களுக்கு தேவையானத வாங்கி பண்டம் மாற்று செஞ்சு பிழைச்சுக் கொள்ளலாம். அது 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 ஒண்ணும் பிழை இல்ல. அது உண்மையில இருக்கிறதுல பெஸ்ட்டான விஷயம் தான். அப்படியும் ஊர்ப்புறங்கள்ல யூரோப்ல எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்பவும் அப்படி தான் இருக்கிறாங்க நிறைய பேர். நீங்க வடிவா பார்க்கலாம். கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னு சொன்னா அதெல்லாம் பார்த்துக்கொள்ளலாம். காச பயன்படுத்தாம இல்ல மிக குறைவாக பயன்படுத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. காரணம் அது அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விடயமா இருக்கலாம். இல்ல இது சம்பந்தமா இந்த துன்பங்கள் வேண்டாம் என்றெல்லாம் இருக்கிறவன் எல்லாம் இருக்கிறான். ஆனால் நீங்கள் என்ன இதுக்கெல்லாம் இருக்கிறீர்கள். சதா காசு, காசு, காசுன்னு திரியிறீர்கள். அப்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறீர்கள். 2 வேள, 3 வேளைன்னு திரியிறீர்கள். இப்ப நீங்கள் காசு சம்பந்தமாக மிக கவனமாக இருக்க வேண்டியது கட்டாயம் என்றே சொல்லிக் கொள்ளணும். அதுதான் வந்து தேவை. காரணம் என்ன சொன்னா, நீங்க 3 வேள, 4 வேளைன்னு சொல்லி முழு நேரம் காச உழைக்கிறதுல தான் வந்து செலவழிக்கிறீர்களே ஒழிய, அந்த காச எப்படி அடுத்தடுத்து கொண்டு போகலாம், இல்ல அந்த காச எப்படி அந்த பிரயோகப்படுத்துறதுன்றது வந்து உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு வந்து தமிழர்களுக்கு பெரிய அளவுல தெரியாது. இதே பாருங்க, அப்படி பணக்காரனானவன்லாம் எப்படி இதே வேலைய தானே செய்றாங்க. இப்ப நீங்கள் செஞ்ச அதே வேலைய ஆரம்பத்தில நீங்க கஷ்டப்பட்டு 2 வேல, 3 வேல செய்றீங்க. அதே வேல அவனும் அவனும் அந்த ஒரு ஒரு ஸ்டேஜ்ல அப்படிதான் இருந்திருக்கான். ஆனால் பிறகு ஒரு 5, 10 வருஷத்துல அவன்ட்ட மில்லியன் கிட்ட காசு வந்துடும். உங்கள்ட்ட நீங்க திருப்பி மாசம் மாசம் உழைச்சு செலவழிக்கிற ஒரு வாழ்க்கை தான் நீங்க வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கும். என்னடா இது? நானும் இதே மாரி வேலையில செஞ்சேன். இவனும் வந்து இப்படி தானே வேலை செஞ்சோம். என்ன இயக்க காசு அப்படின்ற மாரிலாம் நீங்க பார்த்தீங்க. தமிழாளா இருந்தா டக்குனு அதத்தான் யோசிப்பீங்க. இயக்க காசு போலான்னு இருக்கு. என்ன நாங்க எல்லாம் இப்படித்தான் செய்றோம், வருது இல்ல. அது என்னடி இவன் இப்படி இவ்வளோ கடிச்சு உழைச்சவன். அப்ப எங்கேயோ அடிச்சு தான் இருக்கான் அப்படின்னு நினைப்பீங்க. அதுதான் போல. அடிச்சவனும் இருக்கான். இல்லைன்னு நான் சொல்ல வரையில. ஆனால் இங்க என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், ஒரு காசு வளர்ற விதமே அந்த மாரி தான். அது அப்படித்தான். இப்ப நீங்க பாருங்க, இந்த உதாரணமா இந்த இந்த தமிழருக்கு எப்படி அந்த பணம் அவர் கொஞ்சம் காசு தான் கட்ட வேண்டி வந்தது. ஆனா அந்த காச விட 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 அது காலத்தோட சேர்ந்து எப்படி ஒரு பெரிய தொகையா மாறிச்சுதோ, இதே ரூல்ஸ் தான். நீங்களும் வந்து அதே அந்த இப்ப இது வந்து கிரெடிட் கார்டுக்கு வருது. சரி, இப்ப உங்களுக்கு தான அது நட்டம் பாருங்க. நீங்கள் ஒரு 2000 3000 ஏதோ ஒரு யூரோ வச்சிருக்காரு கட்ட வேண்டிய தொகை 11,000 எப்படி மாறுனதோ, இதே ரூல்ஸ் அந்த இப்ப நீங்கள் உங்களுக்கு இது நட்டமா இருக்குல்லோ! அப்ப யாருக்கு லாபம்? அந்த கம்பெனிக்காரனுக்கு லாபம் தானே. அவன் உழைச்சிருக்கான். சரியா? இதே இதே ரூல்ஸ் தான் பாருங்க. ஒரு ரூல்ஸ் உங்களுக்கு நட்டத்தை ஏற்படுத்து, இன்னொருத்தருக்கு லாபத்தை ஏற்படுத்துது. சரியா? அப்ப இதே ரூல நீங்க உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துற மாரி பயன்படுத்தினா, நீங்களும் பணக்காரனாகலாம். அதான் நீங்க உண்மையான பணக்காரராக அப்படித்தான் அண்டே சொல்லிக்கொள்ளலாம். இத விட உங்களுக்கு எளிமையா சொல்லலாம்னு கேட்டா இல்ல. அப்படி உங்களுக்கு விளங்கலன்னு சொன்னா இன்னொருக்கா அந்த வீடியோவ பார்த்துக்கொள்ளுங்க. காசு இயங்குற அடிப்படை முறையே வந்து தமிழர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாண்டே சொல்லிக்கொள்ளலாம். இங்க அடிப்படை பிரச்சனையே அதுதான். அதுதான் பலர் வந்து இந்த பணக்காரர பார்த்து, இல்ல காசு உழைக்கிறவங்கள பார்த்து பொறாமப்படுறதுக்கும், இல்லது இது அவங்கள வந்து ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்கிறதுக்கும் முக்கியமான ஒரு காரணம் என்றும் சொல்லிக்கொள்ளலாம். இதுதான் தகவல். நன்றி.